இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருங்க. ஆண்டவர் எல்லா காரியத்திலும் உங்களுக்கு உதவி செய்வார். பிறகு எதுக்கு பயப்படணும், கலங்கணும்? நீங்க பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. ஆபிரகாமை குறித்து தொடர்ச்சியாக நான் பேசிக்கொண்டே வருகிறேன்ல. பெயர் சபா, ஆபிரகாம் தங்கியிருந்த இடம் இது. அந்த இடம்தான் நீங்கள் பார்க்குற இடிபாடுகள்லாம் தோண்டி எடுத்திருக்கிறாங்கல்ல. ஆபிரகாமுடைய வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள் அவங்க தங்கியிருப்பதற்கு கட்டப்பட்ட வீடுகள், குவார்டர்ஸ், ஒர்க்கர்ஸ் குவார்டர்ஸ். அந்த காலத்தில் ஆபிரகாம் வந்து ஒரு பெரிய செல்வ சீமானாக இருந்தார். அவருக்கு வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், ஒட்டகங்கள், ஆடுகள், மாடுகள், பெரிய பண்ணை. அதாவது பலஸ்தீனா தேசத்தில், அதாவது பெலிஸ்தியர்கள் வாழ்கிற பெலிஸ்தியருடைய ராஜா அபிமெலேக்கு வந்து ஆபிரகாமை பார்த்து, அதாவது உங்களால் என் பிள்ளைகள் பேர பிள்ளைகளுக்கு ஆபத்து வரக்கூடாது, நீங்கள் தீங்கு செய்யக்கூடாது, நம்ம ஒரு உடன்படிக்கை பண்ணி கொள்ளலான்னு உடன்படிக்கை பண்ணின இடம் இந்த பெயர் சபா. அந்த தன்னுடைய சொந்த தேசத்தில் இந்த காசான்னு இப்போ இந்த யுத்தம் நடக்கிற இடம்லாம் சொல்கிறல, பெலிஸ்தர்கள் வாழ்ந்த இடம் காசா பட்டணம் பைபிளில் சொல்லப்பட்டு இருக்கிறது. அது இங்கேருந்து பக்கத்தில் தான், இங்கேருந்து கண்ணு கட்டின தூரத்தில் தான் காசா இருக்கிறது. அப்போ அங்கிருந்து வந்து இவர் என்ன, ஆபிரகாம் வந்து பெரிய செல்வ சீமானா இருந்தார். அப்போ அவருக்குடைய வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், அந்த வேலைக்காரங்கெல்லாம் பெருந்திரளாக இருந்திருக்கணும். என் ஆடுகள், மாடுகள், ஒட்டகள், பெரிய பண்ணையார் மாதிரி வாழ்ந்தார்ல. அதனால ராஜாவுக்கே பயம் ஆபிரகாமுடைய வளர்ச்சியை பார்த்து. அதனால நம்ம உடன்படிக்கை பண்ணி கொள்ளலான்னு வந்து உடன்படிக்கை பண்ணி கொண்டார். அந்த இடம் தான் பெயர் சபா என்கிற இடம். அவருடைய வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள் வசிக்கிற கட்டப்பட்டிருந்த வீடுகள் தான் இவைகள் என்று சொல்லப்படுகிறது. இந்த பின்னால் இருக்கிற டவர் இருக்குல்ல, இதுலேருந்து பார்த்தாக்கி அப்போ இந்த இடம்லாம் ரொம்ப அழகாய் தெரிகிறது. ஒரு உயரமான ஒரு இடத்துல தான் இது கட்டப்பட்டிருக்கிறது. சரி, இப்போ ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தை சொல்றார் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில், சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. பரிசுத்தம், தேவன் பரிசுத்தம் உள்ளவர். அப்ப நாமும் பரிசுத்தம் உள்ளவளாக இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் இயேசு திரும்ப வரும் பொழுது அவரை போய் சந்தித்து அவரோட பரலோகத்துக்கு போகணுமானா ரொம்ப முக்கிய பரிசுத்தம். நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்துல பரிசுத்தம். நம்ம பாவம் நிறைந்த உலகத்துல வாழ்றவங்க, அன்னை தினமும் பாவக்கரைகள் படிந்து விடுகிறது. எப்படிங்க ஆண்டவர் விரும்புகிற பரிசுத்தமா வாழ முடியும்? அதுக்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவரே நம்மை பரிசுத்தப்படுத்துவாராம். அவர் உண்மையுள்ள தேவன், சமாதானத்தின் தேவன். அவர் உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவார். நீங்க அவரை சார்ந்து கொள்ளுங்க போதும். பரிசுத்தத்துக்கு அவரை தான் சார்ந்து கொள்ளணும். நீங்க உங்களையே பரிசுத்தப்படுத்தி கொள்ளலாம் முடியாது. ஆண்டவரே, நீங்க என்னை பரிசுத்தப்படுத்துங்க, உங்களால தான் என்னை முழுமையாக பரிசுத்தமாக்க முடியும், அதற்கு என்னை அர்ப்பணித்துக் கொள்ளுகிறேன் என்று ஒப்பு கொடுத்தால் போதும். ஆண்டவர் என்ன சொல்றாரு? நானே உன்னை பரிசுத்தமாக்குற கர்த்தர்னு சொல்லியிருக்கிறார்ல.
நான் அதை தான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே, என்னால் பரிசுத்தமாக வாழ்ந்து கொள்ள முடியாது, ஆனால் நீர் என்னை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தமாய் வாழ வைக்கிற தேவன். நான் அதை விசுவாசிக்கிறேன். என்னை பரிசுத்தப்படுத்த சிலுவையில் ரத்தம் சிந்தினீங்க, அந்த ரத்தத்தினால என்னை கழுவி அனுதினமும் பரிசுத்தப்படுத்துங்க. பரிசுத்த ஆவியானவரை கொண்டு அனுதினமும் என்னை சுத்திகரித்து முழு பரிசுத்தத்தை தாங்க. உம்முடைய வேத வசனத்தை கொண்டு என்னை பரிசுத்தப்படுத்துங்கன்னு அவரை சார்ந்து கொண்டு ஜெபிக்கிறதுனால அனுதினமும் அவர் பரிசுத்தப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அவர் முற்றிலும் பரிசுத்தப்படுத்துகிற தேவன். இன்னைக்கு அதானே உங்க பிரச்சனை, பரிசுத்தமாக வாழ முடியல, நீ தடுமாறுறீங்கல்ல. ஒன்றுமில்லை, அவரை சார்ந்து கொள்ளுங்க, அவர் உங்களை பரிசுத்தப்படுத்துவார். என் மகனே மகளே, எதுக்கு சோர்ந்து போற? நான் இருக்கிற உன்னை பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்து நடத்த உன் வாழ்க்கையை கையில ஒப்பு கொடு. நீ ஒழுங்கா வேதவாசித்து ஜெபம் பண்ணு, ஆவியானவருக்கு இடம் கொடு, மீதி அவர் பார்த்து கொள்ளுவார். இப்போ ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே, நீர் என்னை முற்றிலும் பரிசுத்தமாக்குகிற தேவன் என்பதை விசுவாசிக்கிறேன். என்னை பரிசுத்தப்படுத்தி என்னை நடத்த உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த பரிசுத்த குறைவையெல்லாம் மாற்றுங்க, குற்ற மனசாட்சியை மாற்றுங்க, ஒரு பரிசுத்த வாழ்க்கையை கொடுத்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.